சார் வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக நிறைய வண்டி வந்தது பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய வண்டி கொடுத்துட்டேன். நாளைக்கும் நிறைய வண்டி கொடுப்பேன், சனிக்கிழமை நிறைய வண்டி கொடுப்பேன், வெள்ளிக்கிழமை நிறைய கொடுப்பேன், ஞாயிற்றுக்கிழமை நிறைய வண்டி கொடுப்பேன். இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா கும்பிட்டு எல்லாருக்கும் வண்டி கொடுத்துட்டு கோயிலுக்கு போகலாம் ஐடியா எனக்கு. திருச்செந்தூர் போகணும், வருஷத்துக்கு ஒரு முறை போய் வரணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் போகலான்னு சொல்லிட்டோம். அடுத்த வாரத்துலலாம் போகலாம் ஒரு ஏம் பண்ணிக்கிறேன். போவேன் கண்டிப்பாக. எல்லோரும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படி மனசார வேண்டிட்டு, நீங்கள் நல்லா இருக்கணும், என் கஸ்டமர் நல்லா இருக்கணும், என் சப்ரைஸ் நல்லா இருக்கணும், என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க எல்லாம் நல்லா இருக்கணும் மனசார வேண்டி நான் போகிறேன். இந்த வாரம் விட்டு அடுத்த வாரத்தில் போகலான்னு ஏம் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக போவோம். நல்லா சொல்லுவான் சார் நிறைய பேர், அதாவது தகுதிக்கு மீறின ஆசை வைக்கக்கூடாது, தகுதிக்கு மீறின சொத்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க வார்த்தை. சார் உன்னுடைய தகுதி என்னான்னு நீங்கள் மட்டும் சார் தீர்மானம் பண்ண, உன்னாத்த யார் சார் தீர்மானம் பண்ணுறதுக்கு யார் சார் அவன்? நல்லா புரிஞ்சுங்க. உன் தகுதி என்னன்னு ஒருத்தன் தீர்மானம் பண்ண வைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நீ நினச்சிட்டு தான் எது இருந்தாலும் உன் தகுதி என்னான்னு உனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் சார். நம்ம இந்த காரை வாங்கினோன்னா வாங்கணும், வீடு வாங்கினா வாங்கணும், எல்லாத்தையும் நம்ம இருக்குது சார். எல்லாம் நம்ம கையில் இருக்குது சார். என்றைக்கு நல்லா சொல்கிறேன் பாருங்கள், யார் சொல்கிறாங்க யார் பண்ணுறாங்க அந்த வார்த்தை மட்டும் எதுக்கு வேணாம் சார். நம்மளால் முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தை யாருக்கும் இந்த அகராதியிலே இருக்கக்கூடாது சார். நல்லா இருக்கணும், நல்லா வாழ்வோம். நம்மளுக்கும் ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி வந்து யாரும் சொல்லி நம்ம வரக்கூடாது. நம்ம திறமையை நம்ம கையில் தான் காட்டணும் சார். நல்ல வண்டி நிறைய வண்டி தரேன் பாருங்கள், விட்டுறாதீங்க. சாண்ட்ரோ பாருங்க, 2007 ரெண்டே ரெண்டு ஓனர், எஃப்சி சுட்டுப்பட்டு பார். நான் பர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ரேட்டா, வெறும் 1,20,000 தரங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க ஷிஃப்ட்டு 2005 6 ரிஸ்ட் ரெண்டே ரெண்டு ஓனர் பெட்ரோல். நான் தரப்பட வெறும் 1,65,000 தரங்க பெட்ரோல். அட்டகாசமாக டவேரா பார் சார். நிறைய பேர் இருக்கீங்க. அட்டா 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 வண்டியாது மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா வாயி எல்லாத்தையும் பாட்டு ஜவுள் பா சார். சூப்பராக வண்டியே. வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனரு, ஏசி, 4 டயர் புது டயர் சார், நச்சுன்னு இருக்கும் இன்ஜின்னு சார். ஏசி மட்டும்தான் வேலை செய்யலை. ஏசி பார்த்தோங்க, ஏன்னா இருக்கிற பொருள் 20 கஸ்டமரு 3.50 சொல்கிறாங்க, ஒரு 3.25 3.15 தரலாம் சார். ஏன்னா இன்றைக்கி 10ல் பார்த்தா 4 ரூபா 4 எழுபத்தி கிட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க தரேன். அட்டகாசம் வண்டி. அடுத்து ஒரு வண்டி பாருங்கள், ஓம்னி பாருங்கள், ஓம்னி பாருங்கள், செம வண்டி, சரியான வண்டி பாருங்கள். அவ்வளோ நச்சுன்னு இருக்கும், விட்றாதீங்க. 2015 16 இஷ்டு ஒரே ஓனர், வெறும் 2,15,000 தரேன் சார். இருக்கு இருக்கு இருக்குது கொஸ்டான் சார் வண்டி, நல்ல வண்டி, விட்றாதீங்க ஓம்னியை. அடுத்து பாருங்கள் ஈகோ பாருங்கள், 2011 12 இஷ்டு ஏசி பவர் ஸ்டேரிங் சூப்பராக வண்டி, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் உள்ளது. 2,90,000 சொன்னார், 2.75 சொன்னார், 2,65,000க்கு சூப்பராக தரான் சார் பெட்ரோல் வண்டி. இப்போ லோகன் பாருங்கள், லோகன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட வந்து சொல்லுவா, டீங்க வா சொல்லுவா, சீக்கிரம் டக்குன்னு சொல்லு, வா சொல்லு. லோகன் என்ன மாடல்?
2012 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர் கொடுப்பாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ?
1,75,000.
1,75,000 குத்துலாம். நீங்க வாங்க, முன்ன முன்ன பேச எடுத்துக்கலாம். கம்மி கம்மி ரேட்ல கொடுப்பாரு எங்க அப்பா.
ஆ அப்படியா, சரி. அடுத்து பாருங்கள் ஆல்டோ பாருங்கள், செம்மையா வண்டி. 2009 10 ரிஸ்ட்டு. எவ்வளோ தரலாம்?
வெறும் 1,75,000 குத்துலாம். நீங்க வாங்க, நம்ம முன்ன பின்ன பேச எடுத்துக்கலாம்.
ஆ சரி குத்தலாம், நம்ம சொல்ல. அடா அடா ஆல்டோ பாருங்க, 2006 27 பேப்பர் கரெக்டு. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 நான் தரேங்க. இன்னால பெட்ரோல்.
பெட்ரோல்
அட்டகாசம் வண்டி பாருங்க, சூப்பரான வண்டி, தெள்ள தெளிவாக இருக்குது பாருங்க. வேகனர் பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரி பவர் 4 டயரு டச்சுன்னு இருக்கும். செம்ம ஏர் பேக்ஸு 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 இல்லை ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
அட்டகாசம் வண்டி. இந்த வண்டி வந்து வண்டியும் இல்லை, கஸ்டமர் எடுத்து போயிட்டாங்க. நாளைக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்க இண்டிகோ
2006.
2006 மாடலு
10, 2010 மாடல். 2010 மாடல் இண்டிகோ, ஓனர் 2 ஓனரு, வெறும் 75 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. என்ன வண்டி? டீசல்.
டீசல். இதே மாதிரி 2006 மாடல் இருந்துச்சு, அது போயிடுச்சு போலுது.
2003.
இது சொல்லு என்ன?
3.
2003 மாடலு, ரெண்டு ஓனர், நான் கொடுக்க போற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ?
2 ஓனர். 1,75,000.
வெறும் 1,75,000 குத்துலாம். நீங்க வாங்க, முன்ன முன்ன பேச எடுத்துக்கலாம்.
ஏ தாசிடா, அது அவ்வளோ ரேட் போகாது.
1,50,000 சொல்கிறேன்.
1,50,000 தாசி இது கூட.
1,75,000 கஸ்டமர் சொன்னாங்க. எக்ஸோ டைப்புங்க இது. நீங்க வாங்க, ஒன்று பேச எடுத்துக்கலாம்.
1 லட்சத்தி 1 ரூபாய் பண்ணி தரேன் சொல்கிறேன்.
1,75,000 சொன்னாங்க. எங்க கடைக்கு வந்தாலே நாங்க எல்லாமே கம்பெனி தரோம். வெறும் 1,50,000 குத்துலாம். நீங்க வாங்க, முன்ன முன்னே அடிச்சிடலாம்.
நீ சொல்லு, 1 ரூபாய் சொல்கிறேன்.
வாங்க.
1 ரூபா தாசிடா டே. சரி 1,10,000 தரேங்க, ரொம்ப கம்மி பண்ணி கொடுறா, ஒத்து மாட்டேன் விட்றேன். ஆமாம்.
அப்பா சொல்லிட்டாரு.
அடுத்து பாரு ஜெயிலோ பாருங்க, அட்டகாசமாக ஜெயிலோ பாருங்க. 2010 மாடல், 2 ஓனர், டீசல்.
ரேட்டு பாத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்.
ஏய் 5 லட்சம் தாசி சார், அவர் சொல்கிறத சும்மா சார், 5 லட்சம் கிடையாது சார். வெறும் 3,25,000 நான் சொல்கிறேன். கிட்ட வாங்க, ஒரு 3.5 பண்ணி தரேன். ஏசி பவர் சரி பவர் விண்டோ சென்ட்லாக்கு 4 வீல் அலாய் வீலு. அதாவது இதில் வந்து ஜெயிலில் பார்த்தீங்கன்னா E8, E8னா டாப் மாடல் வண்டி. ஏர் பேக் பார்த்தா சும்மா 2 ஏர் பேக் சும்மா டமால் டமால். ஆனால் இல்லை ஏர் பேக் இதில் அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் 3,25,000 நான் சொல்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேச்சு ஏற்றுறேன். இது வந்து சிஆர்டி இமாக் இன்ஜின் சொல்லுவாங்க, ஈகல் இன்ஜின் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக சார் வண்டி.
பாருங்க, அட்டகாசமா டாட்டா சும்மா பாருங்க. 2010 மாடலு, ரெண்டே ரெண்டு ஒண்ணா கொடுக்க போற ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? வெறும் 90,000 குத்தலாம். நீங்க வாங்க, நம்ம முன்ன பண்ணி பேச எடுத்துக்கலாம். 90,000 குத்தலாம். நம்ம அங்கிள் ஆண்டிக்கு குத்தலாம்ப்பா 90,000க்கு.
சரி ரைட். அடுத்து பாருங்க
யான்
இயான் பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டி, 2,30,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன்.
800 சொல்லு.
800 பாருங்க, 2010 மாடலு, ஒரே ஒரு ஓனர். நான் கொடுக்க போற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? வெறும் அங்கிள் ஆண்டிக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தலாம். நீங்க வாங்க, முன்ன முன்ன பேசலாம்.
சார் 6 மாடல் 2 ஓனர் சார்.
அட்டகாசமா இருக்கும்.
10 இல்லை 6 இது. 6 2 ஓனர் 29 பேப்பர் கரண்ட்டு. 1 லட்சம் கேரன் கேட்டாங்க பண்ணி பேசுகிறேன். அட்டகாசமாக கோட்ரா ஜட் இன்ஜின் செம நச்சுன்னு செமையாக பாருங்க. 2012 மாடல். நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு? வெறும் 1,95,000 நான் தர்றேங்க.
எல்லாரும் இங்க வர்றீங்க.
டீசல்.
டீசல்.
அடுத்து பாருங்க, அட்டகாசமான ஃபிகோ சார்.
ஃபிகோ.
சார் ஃபிகோ வந்து சூப்பராக சார் வண்டி. 2010 11 ரிஜிஸ்டர் ஒரே ஓனர் தான். அடா அடா வண்டியாவது 20 வரும் மைலேஜ். வெறும் 92,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. கஸ்டமர் 2 ரூபா கேட்டாங்க, 1.85 சொல்லிக்கிறாங்க. என்னண்ணா 1.85 ஆச்சுன்னா கிட்ட வாங்க, என்ன பண்ணி பேசி தரேன். நான் சொல்கிறது ஒன்று செய்யுது ஒன்று. 200 வண்டி அச்சீவ் பண்ணி ஆகணும். இவ்வளோ தூரம் கிட்ட வந்துட்டேன். மொத்தத்தில் பார்த்தோன்னாக்கா 40 38 வண்டி கொடுத்துருக்குறேன்.
38, ஆமா, 38 வண்டி கொடுத்துருப்போம்பா.
30 வண்டி கொடுத்துருக்குறேன். பின்ன கிட்டதானே கிட்ட குத்தல வாங்க கிட்டவன்.
இனி மட்டுமே மூணு பேர் அட்வான்ஸ் பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம். அடுத்து பாருங்கள், குவாலிஸ் பாருங்கள் சார். நிறைய வண்டி இன்னைக்கு கம்மியாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை சார். யார் சொல்லிட்டா 2003 மாடல் 2 ஓனர் எப்சின்ஸ் மட்டும் பாரு. உள்ள சீட் கவர்லாம் போட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து 1.60 சொன்னாங்க, 1.55, 1.45, 1.40, 1,35,000 கேரா சார், 1,30,000 கேரா சார், 1,25,000 தரேங்க.
எல்லாரும் இங்க வர்றீங்க.
குவாலிஸை 1,25,000 தர சேர்த்து போச்சு. எப்சின்ஸ் பண்ணி நல்லா ஜாலியாக இருக்கும் சார், என்ஜாய் பண்ணி போவோம் சார். நல்லா இருக்கும் சார், நல்லா இருங்க. அடுத்து சொல்லு கிருஷ்டா.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
2012 மாடல், 2016, 16.
ம் 16 மாடலு. இப்போ எங்கள் பையனும் எங்கள் தம்பி பையனும் 2 பேரும் பூந்து அலாச போகிறாங்க பாருங்க. ம் சொல்லுப்பா.
பணம் Ranipet லோ பட்ஜெட் குட்டி மணி பேசுறேன். அட்டாசன் இஷ்டா 2016 மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சிலாம் கரண்ட்ல இருக்குது. எவ்வளோப்பா குட்டி மணி தரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 2,20,000 இந்த நான் தரேங்க.
பாருங்க, அட்டகாசமா டஸ்டர் வந்தது பாருங்க.
ஏய் சாண்ட்ரோடா.
சொல்லு சொல்லு, டஸ்டர் சொல்லு.
2012 மாடல், ரெண்டு ஓன், எஃப்சில பக்கா கரண்ட். எவ்வளோப்பா குட்டி மணி தரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 3.25 மணி நான் தரேங்க. சாண்ட்ரோ 2003 மாடல் சொல்லு. 2005 மாடல், 5.
பாருங்க, அட்டகாசமா ப்ளூ கலர் சாண்டோ வந்தது பாருங்க. 2005 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போற ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ?
ஒரு 900 மணி நான் தந்துடுறேங்க.
எல்லாரும் இங்க வர்றீங்க, அட்டகாசமா காரை எடுத்துட்டு போறீங்க.
டாடா விங்கர் 2015 மாடல்,
பாருங்க, டாடா வின்சரு 2015 மாடலு. எத்தனை ஓனர்ப்பா?
ரெண்டு ஓனரு, எஃப்சில கரண்ட்ல இருக்குது. எவ்வளோப்பா குட்டி மணி தரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 2,25,000 மணி நான் தரேங்க.
பாருங்க, நாலு டயர், புது டயர், எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குது. இந்த எங்களுக்கு 10 ஒரு மாசம் லீவ் விட்டுறாங்க ஸ்கூல். எல்லா எக்ஸாம் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுங்க. நீங்க வாங்க, அதிரடி ஆஃபர்ல. யாருமே கம்பேர், ஏன் எங்க அப்பா அது ஒரு 10% நான் கம்மி பண்ணி தரேங்க. நாங்கள் ரெண்டு பேரும் என்னப்பா கம்மி பண்ணிடலாம், அட்டகாசமாக கம்மி பண்ணிடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
நான் ஸ்கூலுக்கு போயிருந்தனால எனக்கு மாடல் ரேட்டு தெரில, அதனால கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிருக்கும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்பா சொல்லிட்டு பாரு ஏற்கனவே. அப்புறம் முக்கியமான விஷயம், எல்லா வீடியோ சொல்லியிருப்போம், அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. அம்மா அப்பா மட்டும் விட்டுறாதீங்க, அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. அப்பா வந்து பேசுறாரு பாருங்க இப்போ.
சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, என்ன சொல்லு,
நானா சொல்றது
என்ன சொல்ல சொல்லு, நல்லா சொல்லு. எல்லாரும் வாங்க
மாதா பிதா குரு தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி யாரையும் அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலக தெய்வம் எல்லாமே. அதே மாதிரி எங்கள் பிரிப்பா வந்து பேசுகிற பாருங்க, அதுவும் கேளுங்க.
பாருங்க. இப்போ வந்து பசங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாம் லீவ், எக்ஸாம் பண்ணி இருந்துச்சுனாக்கா நிறையா வந்து இந்த பக்கத்தில் ஏரி கொடி இருக்குது, ஏரிங்க இருக்குது, தண்ணி நிறையா இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பசங்க விளையாட போவாங்க, அங்கே இங்கே பசங்களோட சேர்ந்து கேட்டு போவாங்க. அதனால் ஒரு மோட்டிவேஷனாக வந்து படிக்கவும் படிக்கணும், கான்சன்ட்ரேட் இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் ரீதியாகவும் இருக்கணும். ஐந்தில் வளையாது 50 வளையன்ற மாரி நம்ம சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தோன்னா அது டாப் லெவலில் போவாங்க எல்லாமே.
லோ பட்ஜெட் அதிகம் 560 மார்க்கு.
இப்போ பாருங்கள், மார்க் சொல்லுங்க.
மார்க் நான் சொல்கிறது இந்த ஆஃப் இயர்லி டெஸ்ட்டில் நானும் ஹரிகரன் மார்க் எடுத்தேன் தெரியுமா? இந்து வித்யாலயா ஸ்கூல் எங்கள் ஸ்கூல் பேர். நாங்கள் வந்து இந்து வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறோம், சிபிஎஸ்சி ஸ்கூலு. அங்கே ஷிப்கார்டில் தான் இருக்குது. நான் ஹரிகரன் வந்து 560 மார்க்கு, நான் வந்து 565 மார்க்கு.
பாருங்கள், நல்லா படிச்சுறாங்க. உண்மையிலே பாருங்கள், நல்லா படிக்கணுங்க. மெயினாக படிப்பு தான் மெயின் முக்கியம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமான்னு சொல்லிடுறீங்க, ரெண்டே பேர் ஹரிகரன் நல்லா படிங்க, நல்லா உண்மையிலே சொல்கிற மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதம் தான் என்றைக்குமே. பெரியவங்க நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் எல்லாமே. அதாவது சின்ன வயசுல நல்லா என்னை எந்த அளவுக்கு வளர்த்தீங்க, எவ்வளோ பேர் ஆக்கிட்டீங்க சரவணனை. அதனால பசங்க நல்லா வளரணும்னு ஆசை. புதுசாக ஹரிகர சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறாரு, அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லோ பட்ஜெட் சரவணன். அதே மாதிரி குட்டி மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விட்றாதீங்க. அருமையான வண்டி, அட்டகாசம் வண்டி நிறைய வண்டி தரேன் பாருங்கள். கம்மி கம்மியாக தர்றேங்க. எனக்கு இன்னொரு பேர் புகழ் ஆயிடுச்சு. அதனால் என்றைக்கும் பேரும் புகழாக இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்கணும் சார். நல்லாயிருப்போம். நிறைய வண்டி கம்மியாக தரேன், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஸ்கூட்டி ஒன்றுக்கு தான் எங்கள் குட்டி மணி சொல்ல சொல்லு.
2015 மாடலு, 2 ஓனரு, எப்சின்ஸ்லாம் கரண்ட்ல இருக்குது. சரிங்க, ஒரே ஒரு ஓனரு. ஒரு 25,000க்கு இந்த வண்டி நான் தரேங்க. 25,000 போவாது, ஒரு 21 ரூபாய்க்கு இந்த வண்டி நான் தரேங்க.
கொடுத்துடலாமா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா?
நான் தரேங்க. வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும்.
இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போற பைப்பா திருச்செந்தூர் முருகன் கார். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க,
நான் தரேங்க.
பணத்தோட வாங்க, நம்பிக்கையா போங்க.
பணத்தோட வாங்க, பந்தாவா போங்க.
பணத்தோடு வாங்க, பந்தாவை போங்க. வணக்கம் சார்.